நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில கவர்ச்சி கேரக்டர்ல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த sona. இவங்க பூவெல்லாம் கேட்டுப்பார், ஷாஜகான் உள்ளிட்ட சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. ஷாஜகான் படம் நடிச்சதுக்கு அப்புறமா நிறைய படங்கள்ல இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும் அந்த படம் எதுவுமே அந்த அளவுக்கு பேர் வாங்கல. இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு எப்பவுமே சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருந்ததே இல்லை. இவங்களோட வாழ்க்கை வரலாறை பத்தி ஒரு படம் எடுக்க போறதா ரீசெண்டா சோனாவே சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த படம் கேன்சல் ஆகி அதை வெப் சீரிஸா எடுக்க போறாங்களா? ஏன்னா இவங்களோட லைஃப்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்கான், இதை ஒரே படத்துல காமிக்க முடியாதுன்னு வெப் சீரிஸா எடுக்க போறாங்க. இந்த வெப் சீரிஸ்க்கு ஸ்மோக்கிங் அப்படின்னு பெயரும் வச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ்ல சோனாவா யார் நடிக்க போறாங்கன்னு தெரியல. அதுக்கான தேடுதல் வேட்டையில தான் கோலிவுட் இண்டஸ்ட்ரியே இருக்கு. ரீசெண்டா இவங்க கொடுத்த இன்டர்வியூல நிறைய திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து ஒரு பார்ட்டிக்காக சோனாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் அங்க போயிருக்காங்க. அந்த பார்ட்டியில நடிகர் சரணும் இருந்திருக்காரு. அப்ப நடிகர் சரண் பயங்கர போதையில இருந்தாராம். sona உள்ள வந்ததுக்கு அப்புறமா உடனே sona மேல பாஞ்சி அவங்களோட மார்பகத்து மேல கை வச்சு தப்பான விஷயங்களை பண்ணியிருக்காரு. உடனே sona அவரை தள்ளி விட்டுருக்காங்க. அதுக்கு சரண் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ என்னடி சீன் போடுற, சான்ஸ்க்காக நிறைய பேர் கூட பண்றது தானே, என் கூட பண்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு நிறைய மோசமான வார்த்தைகளால என்னை திட்டினாரு அப்படின்னு sona சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு வந்து இன்னும் சிலர் வந்து தான் சரண் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துனாங்கன்னு sona சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல வெங்கட் பிரபுவும் சில நடிகர்கள் மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு sona சொல்லியிருக்காங்க. அந்த பார்ட்டியில நான் ஹாப்பியாவே இருந்தேன், பட் இவர் இப்படி பண்ணதுனால அது ஒரு மறக்க முடியாத சம்பவமா எனக்கு மாறிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய படங்கள்லயே நடிச்சிட்டு வந்த sona இந்த டேரக்டர்ஸ் கூட சேர்ந்து, பெரிய நடிகர்கள் கூட சேர்ந்து night party, drugs party, alcohol party அப்படின்னு நிறைய பார்ட்டிக்கு போய் அவங்க லைஃபை அவங்களே சீரழிச்சுக்கிட்டாங்க. அதுலயும் வாரிசு இயக்குனர், அவங்களோட தங்கச்சி, தம்பி, பாடகரோட மகன் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க, முக்கியமான ஆளுங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து சோனாவை எந்த அளவுக்கு சீண்டிருக்காங்க அப்படின்னு அவங்க வெளியிடக்கூடிய அவங்களோட சுயசரிதை வெப் சீரிஸ்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு sona சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தயாரிப்பு நிறுவனமான யூனிக் ப்ரொடக்ஷன் மூலமா கனிமொழி அப்படின்ற படத்தை தயாரிக்கவும் செஞ்சிருக்காங்க sona. இப்போ அவங்களோட வாழ்க்கையில நடந்த அது மட்டும் இல்ல, வாழ்க்கையை சீரழிச்ச ஒரு முக்கிய புள்ளிகளோட மொத்த லிஸ்டையும் இந்த சீரீஸ்ல அவங்க காமிக்க போறாங்களாம். sona வந்து ஸ்டார்டிங்ல ஒருத்தரை வந்து 6 வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இன்னொருத்தரை 7 ஆண்டுகள் லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே 7 வருஷம் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல அந்த நபரும் சோனாவை விட்டுட்டு போயிட்டாங்களாம். இதனாலதான் எனக்கு லவ் மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சுன்னு sona சொல்லியிருக்காங்க. tamil, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு பல மொழி படங்கள்ல 125க்கும் அதிகமான படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இனி நான் கவர்ச்சி வேடத்துல மட்டும் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு sona சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து நல்ல கதைக்களம் கொண்ட படங்கள் மட்டுமே என்கிட்ட கொண்டு வாங்க, நான் கண்டிப்பா அதுல தேர்வு செஞ்சு நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது சொன்னதுக்கு அப்புறமா sona நடிச்ச பச்சைமங்கா படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. பிரபல இயக்குனர் மற்றும் நடிகரான பிரதாப் போத்தன், sona 2 பேரும் நடிச்ச படம் தான் இது. இந்த ட்ரெய்லர்ல இவங்க 2 பேரும் இருக்கக்கூடிய இன்டிமசி சீன் எல்லாமே ரொம்பவே மோசமா இருந்துச்சு. அதனாலேயே இந்த ட்ரெய்லருக்கு நிறைய எதிர்ப்பும் வந்துச்சு. sona மேல எத்தனை பேர் ஆசையா இருப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவங்க நினைச்சாலும் கல்யாணம் முடிக்கலாம். பட் அவங்க ஓப்பனா இன்டர்வியூல சொல்லியாச்சு, ஆல்ரெடி 2 பேரை நம்பி ஏமாந்தது போதும், அதை தள்ளி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே என்ன எதுக்காக யூஸ் பண்ண பார்க்குறாங்கன்னு நல்லாவே தெரியும். அவங்க யாருக்குமே என் மேலே உண்மையான லவ் கிடையாது. ஸோ இனிமேல் என்னோட லைஃப்பில் கல்யாணம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.